அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாரோ ஒருத்தர் முதல் லைக் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நன்றி. வாங்க நண்பர்களே. ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. மெசேஜ் பண்ணுங்க. யாரோ ஒரு ஆள் லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. வாங்க இயற்கையின் காதலன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இயற்கையின் காதலன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? டூர்லாம் எப்படி போனீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, வணக்கம். பதினாலு நண்பர்கள் வந்திருக்கீங்க, நன்றி. ஹாய் அக்கா. ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? அப்படியே தமிழில் மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய்ப்பா, ரொம்ப நன்றி. அப்படியே லைக் பண்ணுங்கள். இயற்கையின் காதலன், டூர் போனீங்களே, எப்படி இருந்துச்சு?
வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ரொம்ப நன்றி, ரெண்டு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. இங்கே இன்னைக்கு ஒரே மழை சிங்கப்பூரில். அங்கே எப்படி இருக்குது கிளைமேட் இந்தியாவில்? டூர் நல்லா இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணினேன் மேடம். ஓகே இயற்கையின் காதலனே, ரொம்ப நன்றி. ம். இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ண வேண்டியதான் லைஃப்பை, இல்லைங்களா? இன்னைக்கு இங்கே ஒரே மழை, வெளியிலையே போக முடியல. இதான் உங்களுக்கு நான் பேசுகிறது சவுண்டு கூட கேட்குதா என்னன்னு தெரில. வீட்டுக்கு கீழே தான் வந்து உட்காந்துருக்கேன். மீண்டும் ஒரு முறை அழைக்கிறேன். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். யாரோ எட்டு நண்பர்கள் லைவ்ல இருக்கீங்க, லைக் பண்ணுங்கப்பா. புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்கப்பா. அங்கே நம்ம இந்தியாவில் கிளைமேட்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? லைவ் முழுசாக பார்க்க எனக்கு கொடுத்து வைக்கல மேடம். ஓ அப்படிங்களா? சரி சரி, பரவாயில்ல. ஒர்க் இருந்தால் ஒர்க்கை பாருங்கள், ரொம்ப ஃபீல் பண்ணிக்க வேணாம். நம்ம அடிக்கடி லைவ் போடுறோம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம். ஓகே நண்பா, உங்களுக்கு ஒர்க் இருந்தால் ஒர்க்கை பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் ரொம்ப நேரமாக லைவ் போட மாட்டேன், எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்குது. ஊருக்கு வர போகிறோம்ல, அதனால் கொஞ்சம் திங்ஸ் வாங்குற வேலை இருக்குது. ஓகே ஓகே நண்பா, பரவாயில்ல, போயிட்டு வாங்க. நானும் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் லைவ் போடுவேன். கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. அப்படியே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைவ் ஒரு அரை மணி நேரம் போட்டு போகலாமேன்னு வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. சரி ஓகே நண்பா, பார்த்து போயிட்டு வாங்க. ம். வாங்க, வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ம், ஏழு ஆறு அஞ்சரை. இப்போ அங்கே மணி அஞ்சரை இருக்குமா? ஈவினிங் அஞ்சரை. ம். உங்கள் லைவ்ல நல்ல விஷயம் பேசுகிறீங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெளியில கிளியில சொல்லிடாதீங்க, அதை லைவ்ல வேற சொல்லிட்டீங்க. லைவ்ல ஏதோ பேசுகிறோங்க, ஏதோ நமக்கு தெரிஞ்சதை பேசுகிறோம். ம்.
ஓகே ஓகே நண்பா, இருந்தாலும் ரொம்ப நன்றி. எப்பொழுதுமே லைவ் போட்டால் முதல்ல நீங்கள் தான் வந்து லைவ் அட்டன் பண்ணுறீங்க. அதுக்கு மிகப்பெரிய கோடான கோடி நன்றி நண்பா. ரெண்டு லைக் போட்ட நண்பர்களுக்கும் நன்றி. யாரோட ரெண்டு நண்பர்கள் லைவ்ல இருக்கிறீங்க. ஓகே நண்பா. வாங்க, வணக்கம் நண்பர்களே. அதில் நான் ஒரு ஆள் மேடம். ஓகே ஓகே நண்பா, ஓகே நண்பா. ம், நீங்கள் தான் லைவ் ஆரம்பித்ததில் லைவ்ல இருப்பீங்களே. ம். வாங்க நண்பர்களே, யாரோ ஒரு நண்பர்கள் வந்திருக்கீங்க. வாங்க, வணக்கம். ரொம்ப நன்றி லைவுக்கு வந்ததுக்கு. அப்படியே லைக் பண்ணுங்கப்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சாரி, இப்போ பேசுறது கேட்குதுங்களா உங்களுக்கு? அதனால தான் நீங்கள் போடுற மெசேஜ்லாம் ஏதோ லேட்டாக வரும்னு நினைக்கிறேன். சாரி, மன்னிச்சிடுங்க. ஏதோ உட்காந்துருக்க இடம்தான் சரியில்லை. மற்ற சைட்லாம் தூறல் போட்டுக்கிட்டு இருக்கு. ம். ரொம்ப நன்றி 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 நண்பா. அதான் உட்காந்துருக்க இடம் தான் சரியில்லை. லைவு சி டவர் கிடைக்கல. அதனால தான் லைவ் கொஞ்சம் கட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். வீட்டில் பிள்ளைங்களாம் எல்லாம் இருக்காங்களா? எல்லாம் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்னு கீழே வந்துட்டேன். அங்கே வெளியில் அந்த பக்கத்து எப்பொழுதும் உட்கார்ற சைடு உட்கார்லான்னா டவர் அங்கிட்டு தான் கொஞ்சம் நல்லா கேட்கும். இங்கே தூறல் போடுறதுனால கொஞ்சம் இங்கிட்டு தள்ளி இருக்கிறேன். அதனால் உங்களுக்கு கேட்கலன்னு நினைக்கிறேன். ம். ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் லைவ் ஓட்டிகிட்டு போகலான்னு வந்தேன் நண்பா, வேறு ஒன்றும் இல்லை. ம், சரியாக தெரியல மேடம். அப்படிங்களா? என்னன்னு தெரிலையே. உங்களுக்கும் டவர் பிரச்சனையோ?
சுத்தமாக ஃபேஸே தெரியலைங்களா? பேசுகிறதானா கேட்குதா? டவர் விட்டு விட்டு கிடைக்குது, வேற ஒன்றும் இல்லை, அதான் அதான் பிரச்சனை. ஓகே ஓகே நண்பா, இன்னைக்கு எனக்கும் லைவ் போட ஏதோ கொடுத்து வைக்கலன்னு நினைக்கிறேன். எனக்கு சிக்னல் இருக்குது மேடம். உங்களுக்கு சிக்னல் இருக்குது, எனக்கு தான் சிக்னல் பிரச்சனை. சாரி. ஏன்னு தெரில, ரீகனெக்டிங் ரீகனெக்டிங்னே வருது. உங்களுக்கு லைவ் பார்க்க முடியல, எனக்கு லைவே போட முடியல. ஏன்னு தெரில, என்னாச்சுன்னு தெரில. சரி ஓகே, ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்குறேன், இல்லைன்னா கட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு தான் லைவ் போடுற மாதிரி இருக்கும். ம் ஓகே நண்பா, ஓகே நண்பா. ம் அதான் சிக் எனக்கு சிக்னல் பிரச்சனை மேடம், எனக்கு சிக்னல் இருக்கானே, சிக்னல் தான் பிரச்சனை, என்ன பண்ணுறது? ஓகே நண்பா, ஏதோ சிக்னல் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அதான் நீங்களும் உங்களாலேயும் மெசேஜ் போடுறது, நீங்கள் மெசேஜ் அநேகமாக போடுவீங்க, எனக்கு தான் மெசேஜ் வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே பாருங்கள், நான் வீட்டுக்கு போயிட்டு லைவ் போட டைம் இருந்தால் லைவ் போடுறேன். ம் ஓகே நண்பர்களே, சாரி, மன்னித்து விடுங்கள். வணக்கம் நண்பர்களே, லைவ்ல யாராவது இருந்தால் அப்படியே கொஞ்சம் மெசேஜ் போடுங்க. மெசேஜே வரமாட்டேங்குது, இல்லை சிக்னல்னால வரமாட்டேங்குதா என்னன்னு தெரில. இங்கே யாரோ ரெண்டு நண்பர்கள் இருக்கீங்களே, மெசேஜ் போடுங்க, ஒரு ஹாய் மெசேஜாவது அனுப்புங்க.
ம் ஓகே ஓகே இருக்கன் காதலனே. வாங்க வணக்கம் நண்பர்களே. யாரோ நாலு நண்பர்கள் இருக்கீங்க லைவ்ல. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் பேசுறது கிளியரா கேக்குதுங்களா? சிக்னல் இப்போ கரெக்டாக இருக்குதா? வணக்கம் வணக்கம் நண்பர்களே. யாரோ ஆறு நண்பர்கள் லைவ்ல இருக்கீங்க. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்கப்பா. வாய்ஸ் ஓகே மேடம், ஆனால் முகம் கிளியராக தெரியல. தெரியல நண்பா, என்னாச்சுன்னு தெரியல, என்ன பிரச்சனைனே தெரியல. சிக்னல் தான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. சிக்னல் தான் விட்டு விட்டு கிடைக்குது. மழை வேற பெஞ்சிட்டு இருக்கா, அதனால நினைக்கிறேன். சாரி, மன்னிச்சிடுங்க. ம் ஓகே. நான் டைம் இருந்தால் வீட்டுக்கு போயிட்டாவது நான் லைவ் போடுறேன், மன்னிச்சிடுங்க. ம் ஓகே நண்பர்களே. என்ன காரணம்னு தெரியல. ஏதோ இந்த உட்காந்துருக்க இடம் தான் சரியில்லை, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி செல்லுலலாம் டவரு, ஒரு சிம்மில் டவர் இருக்குது, இன்னொரு சிம் தான் டவர் காட்ட மாட்டேங்குது. சாரி, மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க. அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, ஏதோ ஃபேஸ் சரியாக தெரியலன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்கங்க. யாரோ ஆறு நண்பர்கள் லைவ்ல இருக்காங்க, லைக்கே போட மாட்டேங்கிறாங்க. ஓகே.
ம். ஹலோ. வணக்கம் நண்பர்களே. யாரோ ரெண்டு நண்பர்கள் இருக்கீங்க. வணக்கம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Eight thirty. Okay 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 நண்பர்களே, ஏதோ சிக்னல் பிரச்சனையாட்டுக்கு, அதனால தான் உங்கள் நீங்கள் போடுற மெசேஜ் கூட எனக்கு ஏதோ லேட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். மன்னிச்சிடுங்க. என்னால் லைவ் மீண்டும் கண்டினியூ பண்ண முடிஞ்சால் பண்ணுறேன், இல்லைன்னா மீண்டும் நாளைக்கு லைவ் போடுறேன். ம் ஓகே நண்பர்களே, லைவ்ல வந்து மெசேஜ் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. யாரோ ரெண்டு நண்பர்கள் லைக் போட்டீங்க, அதுக்கும் ரொம்ப நன்றி. ஏதோ டவர் பிரச்சனைனால என்னால் கண்டினியூ பண்ண முடியல. ம் மன்னிச்சிடுங்க, சாரி. சேவ்டு. ஓகே ஓகே நண்பர்களே, பாய். நான் மீண்டும் நாளை சந்திக்கிறேன். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எனக்கு இங்கே மணி வந்து எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு, எட்டரை ஆயிடுச்சு. நானும் போயிட்டு வருகிறேன். பாய். ம் ஓகே நண்பர்களே.